நம்ம sivapithan channel பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கிய பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. உண்மையாகவே நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பேச இருக்கோம். என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், இறைவன் சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பரவலாக அனைத்து பக்கமும் உள்ளார இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் கலந்த உணர்வை விதைத்திருந்தார்கள். எப்படி என்றெல்லாம் தெரியாது, எப்படியோ அந்த விதைப்பை விதைத்திருந்தார்கள். அது நம்ம கண்கூடா பார்த்திருக்க முடியும். இன்றளவும் ஆங்காங்கே இருக்கிறது. ஆனால் பரவலாக இறைவனை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது அனைவருக்கும் ஏற்பட்டதன் காரணமாக சில விஷயங்கள் நம்ம தவிர்க்கின்றோம். என்னன்னா, அதில் பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயம், சிவாலயத்திலிருந்து விபூதியை கூட எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு உதாரணத்திற்கு நம்ம சொல்லலாம். அது நிறைய மக்கள் அதை பற்றி பேசும்போதும் கூட கையில திருநீரை வாங்கிட்டு பூசிட்டு மீதி அப்படியே கோவில்லையே போட்டு வருவாங்க. சிவாலயத்திலிருந்து விபூதியை கூட எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது. அது எவ்வாறு விதைக்கப்பட்டது அப்படிங்கிறதை யோசிச்சு பார்த்தா விந்தையா இருக்கும். இறைவன் மீது அவ்வாறு எப்படி பயத்தை உண்டாக்கினார்கள் அப்படின்ட்டு. அது ஏதேனும் ஒரு குறிக்கோள் கொண்டு ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் அது அருமருந்து அப்படிங்கிறத உணர்ந்து இப்பொழுது அனைவருமே அதை எடுத்து கொண்டு போய் வீட்டில் வைத்து பூஜித்து இறைவனுடைய அந்த பிரசாதத்தை தினமும் எடுத்து பூசிக்கொள்வதெல்லாம் நிறைய மாற்றம். சொல்லப்போனா இது எப்பவுமே சைவ சித்தாந்தத்துல வர்றவங்க அதை அனுஷ்டித்து அதை எடுத்து செல்வார்கள், அதுல மாற்றுக்கிறதுல. ஆனால் பாமரர்களிடம் இறைவனை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல், அவர் அன்பு வடிவானவர் அப்படின்னு தெரிந்து கொள்ளாமல், ஆனால் அவரை வழிபட வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தின் காரணமாக கோவிலில் வந்தவர்கள் எல்லாம் அதை தவிர்த்து சென்றிருக்கிறார்கள். இன்றளவும் நாம் பார்க்க முடியும் ஒரு சிலரிடம் மட்டும். ஆனால் அது எல்லாம் மாறி இருக்கிறது கண்டிப்பா. அதே போலத்தான் சில விஷயங்கள். எப்பா சிவபெருமான வழிபடுறியா நீ அப்படின்னு கேள்வியை எத்தனை பேர் எதிர்நோக்கி இருக்கிறீர்கள் அப்படின்ட்டு யோசித்து பாருங்களேன். ஒரு சின்ன வயசுல நீங்க திருநீரை பூசிட்டீங்க அப்படின்னா, ஒரு சின்ன வயசுல நீங்க ருத்ராட்சத்தை அணிந்து விட்டீர்கள் என்றால் நாம் எதிர்கொள்கின்ற கேள்விகள் ஏராளமாக இருக்கும். நிறைய கேள்விகள் இருக்கும். அதாவது மயானசாமி அப்படின்னே வச்சுட்டாங்க. நம்ம மயானம்னா என்னன்னா, இப்ப நம்ம ஊருக்கு வெளியே இருக்குல்ல அந்த மயானத்தில் ஆடுகின்ற சாமி அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் கொள்கின்றோம். ஊழி காலத்திலும் நிலைத்திருக்கின்ற சாமி, சரியா? இது நம்முடைய புரிதலுக்குத்தான். இன்னும் சைவ சித்தாந்த உரை நிகழ்த்துகின்ற அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அடியார் பெருமக்கள் அல்லது நம்மளுடைய குருமார்கள் உரைப்பது இன்னும் தெளிவாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஊழி காலம், எதுவுமே இல்லாமல் போகின்ற அந்த காலம், அது நம்ம எப்படி சொல்லுவோம், ஒரு இடத்தை ஒடுக்குவது அப்படின்னு சொல்றது, அந்த உடலை ஒடுக்குகின்ற இடம் அப்படிங்கிறது நம்ம சுடுகாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல ஊழி காலத்திலே எதுவும் இல்லாமல் போகின்ற அந்த நிலையிலும் கூட நிலைத்திருக்கின்றவர் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இறுதி காலத்திலும் நிலையாக இருப்பவர் யார் அப்படின்னா சிவபெருமான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம் மனதிலே எப்பொழுதுமே வைத்து கொள்ள வேண்டும். அது இப்போது அனைவருக்குமே படிப்படியாக தெரிந்து கொண்டு வருகிறார். அப்ப அந்த கேள்வி அவர்கள் கேட்பார்கள் அல்லவா, மயானத்தில் ஆடும் சாமியவா நீ சாமி கும்பிடுற அப்படிங்கிற கேள்வி எத்தனை பேர் எதிர்கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய கேள்விகள் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன வினாக்களை எதிர்கொண்டீர்கள் என்று யோசித்து பாருங்கள். அவ்வளவு சாதாரணமா விற்றாது இந்த சமூகம் இறைவனை வழிபடுவதற்கு. ஏன்னா இது மாயை அப்படின்னு ஒரு விதத்துல வச்சுக்கலாம். அவ்வளவு எளிதில் சிவ வழிபாட்டுக்குள் செல்ல முடியாது, சென்றால் வெளியே வர முடியாது. ரொம்ப முக்கியம் அதுதான். அது சொல்ல போனா ஒரு அடிமையாகிற மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அன்பால் கட்டுண்டு போவது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அடியேன் சொல்வது, ஒரு முறை நீங்கள் சிவானுபவத்தை பெற்றுவிட்டீர்கள் என்றால் அதன் பிறகு அதிலிருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா அது உண்மை, அது உண்மைத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தை நாம் உணர்ந்து கொள்கின்றோம், அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்கின்றோம் அப்படிங்கும் போது மற்ற எல்லாம் பொய்கள் அப்படிங்கிறது தெரிஞ்ச பின்பு நம்ம உண்மையை சார்ந்திருப்போமா பொய்களை சார்ந்திருப்போமா அப்படின்னா உண்மை மட்டுமே எனக்கு தேவை என்ற அந்த ஒரு முடிவிற்கு வருவோம் அல்லவா? அப்படித்தான் இறைவன் பக்தியிலே உள்ளே வருபவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே பல மனக்குழப்பங்களுக்கு உள்ளாவார்கள். ஏனென்றால் இந்த சமூகம் அப்படித்தான் பார்த்திருக்கிறது, அதை அப்படித்தான் பொய்யாக பரப்புரையும் சில பேர் செய்திருக்கிறார்கள். இன்னும் பல பேர் சொல்வதும் எழுதுவதும் உண்டு. அந்த அன்பு வடிவமான இறைவனை பற்றி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எழுதுவது உண்டு. அதையெல்லாம் உண்மை என்று நம்பி செல்லக்கூடியவர்களின் விதி பலனாக இறைவனை விட்டு விலகி செல்கின்றார்கள். ஆனால் எவ்வளவு எழுதினாலும் எவ்வளவு சொல்லினாலும் உணர்ந்து, தன் அன்பினால் உணர்ந்து சிவபெருமானை வழிபடக்கூடியவர்கள் யார் சொன்னாலும் விலகி செல்லாமல் இறுக பற்றியிருப்பார்கள். இறைவனின் திருவடியை இறுக பற்றியிருப்பார்கள். காலமே இந்த உலகமே அழிந்தாலும் சரி, என் எண்ணம் எப்பொழுதும் இறைவனை விட்டு நீங்காது, என் எண்ணம் எப்பொழுதும் இறைவனை விட்டு விலகாது அப்படின்ட்டு இறுக பற்றி கொண்டிருப்பவர்களின் அன்புக்கு பக்திக்கு இறைவன் எப்பொழுதுமே பாத்திரமாகின்றார். சிவபெருமான் ஓடி வந்து உதவக்கூடியவர் அல்ல, ஓடி வந்து காக்கக்கூடியவர். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்மை எதுவும் அணுகாமல் காத்து நம்மை வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அப்படின்னா சிவபெருமானைத்தான் சொல்ல முடியும்.
சொல்லப்போன அந்த பஞ்சபூதங்களின் இயக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை சுற்றி சுற்றியே வந்திருக்கும். இந்த சிவம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லுவோம் இல்லையா, மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய ஆற்றல். சிவத்தை உணர்ந்த அந்த நொடிப்பொழுது அப்படிங்கிறது எல்லாமே மெய்சிலிர்க்கும் வகையில இருக்கும். அப்படியே அதிலேயே அமர்ந்திருப்பார்கள், அப்படி கிடையாது. அவர்கள் அமர்ந்து தியானிக்கும் பொழுது அந்த ஒரு க்ஷணம் அந்த சிவத்தினுடைய பேராற்றலை ரொம்ப ரொம்ப சின்ன அளவு அவங்க உணர்ந்தாலே அந்த அன்பு வயத்தை அவர்களால் உணர முடியும். பெரிய அளவிற்கு போகும்போது சித்தர்கள் ஞானிகர்கள் போல அனைத்தையும் எடுத்து ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கள் அதே நிலையில் சென்று விடுவார்கள். ஆனால் நம்மை போன்ற அடியார் பெருமக்களுக்கு அதில் ஒரு தீப்பொறியிலே ஒரு பொறியை உணர்வது போல் உணர்ந்தாலே அது பேரானந்த நிலையாக இருக்கும். அது எப்பொழுதாவது இறைவன் கருணையினால் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது அந்த உணர்வு அப்படிங்கிறது சொல்லில் அடங்காததாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா இறைவனை வழிபடுதல் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அப்படின்னா நம்ம நிறைய பேர்த்த சொல்லலாம். அன்பு மயமாக வழிபடுபவர்கள். அன்பு வடிவமாக அப்படின்னா என்ன? இப்ப நம்ம ஆலயங்களுக்கு போறோம், ஆலயங்கள் கட்டி எழுப்புறோம், உழவார பணிகள் செய்கின்றோம், பூஜை பொருட்கள் வாங்கி தருகின்றோம், இன்னும் நிறைய நிறைய செய்யறோம். அப்படின்னா உண்மையாலுமே நம்ம செய்யறோமா? கிடையாது. இறைவன் விதித்ததால் பாத்திரமாக இருந்து அவ்வேலையை ஆற்றுகின்றோம், அவ்வளவுதான். ஆனா அதிலெல்லாம் தாண்டி என்னால் பொருள் செலவு செய்ய முடிகிறதுன்னு செய்யறோம் இல்லையா, அதையெல்லாம் தாண்டி உன்னால் ஒன்று செய்ய முடியும் அப்படின்னா உன்னால் அந்த அன்பு மட்டும்தான் செய்ய முடியும். இறைவன் மீது என்ன செய்ய முடியும்? அன்பு மட்டும்தான் செய்ய முடியும். அந்த அன்பிற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. சொல்லப்போனா அதற்கு மட்டும்தான் இறைவன் பாத்திரமாகின்றார். உண்மையாகவே அந்த அன்புதான் உங்களை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை இன்று ஏராளம் ஏராளம். தன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எப்பொழுதுமே இறைவன் மீது நம்பிக்கை வைத்தலும் தன் மீது நம்பிக்கை வைத்தலும் ஒன்று. முதலில் நம்மை நாம் நம்ப வேண்டும். நம்மால் இயலும் என்பதை உணர வேண்டும். நம்முள் தான் இறைவன் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நமக்காற்றும் தொண்டே இறைவனுக்காட்டுகின்ற தொண்டு அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப நம் வாழ்க்கையை சீராக ஒரு நூல் பிடித்தார் போல அந்த ஒழுங்குடன் கூடிய வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது இறைவனை போற்றுகின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தில் உண்மை. நமக்கு நாம் எப்பொழுது உண்மையாக இருக்கின்றோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அப்படி உண்மையாக இருக்கின்றோம் அப்படின்னா பிறருக்கு தீங்கிழைக்க மாட்டோம். நம்மை சார்ந்தவர்களை எப்பொழுதும் சந்தோஷமாகவே வைத்துக் கொள்வோம். நம்முள் இருக்கின்றது சிவம் என்னும் பொழுது நமக்கு அருகாமையிலும் நம்மை சூழ்ந்திருப்பவர்களிலும் இருப்பது சிவம். அப்ப நம்மை சார்ந்தவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்கின்றோம் அப்படிங்கும் பொழுதே நாம் யாரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கின்றோம்? சிவத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கின்றோம், சிவத்தை வழிபாடு செய்கின்றோம் என்பது பொருள்.
அப்ப நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கிறதுனால மட்டும் நாம் உயர்ந்த நிலைக்கு சென்று விடுகிறோமா அப்படின்னா, அந்த உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான அடிப்படை விஷயமாக அது அமைந்து விடுகிறது. ஆனால் அதையெல்லாம் கடந்து இறைவன் எல்லா இடங்களிலும் எல்லோர் உருவமாகவும் எல்லா உயிர்களுக்குள்ளும் உறைந்திருக்கிறார் என்ற உண்மையை உணர்ந்து ஆலயங்களுக்கு எப்படி நாம் செய்கின்றோமோ, சேவை செய்கின்றோமோ, அடியார்களுக்கு எப்படி நாம் செய்கின்றோமோ, அந்த சேவையை செய்கின்றோமோ, அதே போல சக உயிர்களுக்கும் நாம் சேவையை செய்யும் பொழுது அந்த மகேசனுக்கே ஆற்றும் தொன்றாக மாறும். அப்பொழுதுதான் நம்மால் இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடிகிறது. சிவபக்திக்குள்ள சாதாரணமா எல்லாருமே வந்துட முடியாது. ஆனா இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்திக்குள்ள வந்துட்டு ஒரு தடுமாற்றத்துடன் இருப்பவர்களை நம்மால் பார்க்க முடியும். ஏதேனும் நடந்துவிட்டால் இதனாலோ அப்படிங்கிற அந்த கவலை அல்லல்படுவதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அந்த ஆன்மா பக்குவமடையும் பொழுது வந்த எல்லா துன்பங்களிலும் இருந்து காத்தது எம்பெருமான் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த கவலைகள் எல்லாம் மறந்து போகும். இறைவன் நினைத்தால் இறைவனை நாம் வழிபடலாம். அது நீங்க எந்த இடத்துல வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது எல்லா நேரங்களிலும் ஏற்பட்டிடாது. சில பேர் தினமும் இறைவனுடைய ஆலயத்திற்கு போவார்கள். யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் பெரிய விஷயம். அப்படியெல்லாம் நடந்த அவ்வளவு சாத்தியமே கிடையாது தினமும் போவதற்கு. ஆனால் அதை மீறியும் போவார்கள். ஏன்னா அந்த இடத்திற்கு உண்டான ஆற்றல் அவர்களுக்கு உண்டான ஆற்றலை ஈர்க்கிறது அவ்விடத்திலே. அப்ப அதெல்லாம் பெரிய விஷயம். எத்தனை பேர் நம்ம தினமும் ஒரு ஆலயத்திற்கு சென்று விட்டு தான் என் தினசரி பணியை தொடங்குகின்றேன் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். இறை வழிபாட்டை செய்யாமல் ஒரு நாளும் அடியேன் இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்களேன். இறை வழிபாடு அப்படிங்கிறது உண்மையாக உன்னுள் வந்துவிட்டால் ஒழுக்கம் என்பது நம்மை தேடி வரும். நம்முள் இருக்கின்ற ஒழுக்கம் மேம்படும், வெளிப்படும். உண்மையான தெய்வ பக்தி. பேருக்காக செய்யப்படுகின்ற பக்தியினால் ஒழுக்கம் வெளிப்படாது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு நாம் உண்மையாக இருக்கின்றோம், சிவத்திற்கு நாம் உண்மையாக இருக்கின்றோம். அப்படிங்கும்போது எந்த ஜீவராசிகளுக்கும் நாம் துன்பம் இழைக்க மாட்டோம். யாரும் கெட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வராது. நல்ல சிந்தனைகள் மட்டுமே மேலோங்கும். அப்பொழுது அந்த மனிதத்திற்கு இடமளிப்போமே தவிர மனிதனால் உண்டாக்கப்பட்ட பொருளுக்கோ பெயருக்கோ நாம் முக்கியத்துவம் அளிக்க மாட்டோம். அப்பொழுது அந்த பக்தி அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நிலையை நோக்கி செல்லும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.